வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நலமா? டேய் மடையா, மடப்பயலே, மடச்சாம்பிராணி இப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகளில் நிறைய பேர் திட்டுவாங்க, நம்மளே கூட திட்டுவோம். இந்த வார்த்தைகள் இன்னும் மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்குது. அறிவற்ற ஒரு நபரையோ அறிவில்லாத செயலை செய்யும் ஒருவரை இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தி திட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். மடையா மடையா அப்படின்றது. தமிழில் வந்து மடமைன்னு ஒரு வார்த்தை உண்டு. இந்த மடமைக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவற்ற ஒரு நிலை. ஒருத்தங்க அறிவில்லாமல் ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நிலையை நம்ம வந்து மடமை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வேலை பண்ணுறவங்களா டே மடையா அப்படின்ற மாதிரி, மடத்தனமாக வேலை பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம தமிழில் ஒரே போல ஒலி அமைப்பை கொண்ட இரண்டு வெவ்வேறு பொருள்படக்கூடிய வார்த்தைகளும் உண்டு. கவனிச்சிருக்கீங்க தானே? உதாரணத்துக்கு கரை கரை, சிறை சிறை. அதே மாதிரிப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த மடையன். இப்போ இந்த மடையன் அப்படின்ற இந்த வார்த்தை வந்து இந்த பேதமை, இந்த அறிவற்ற தன்மை இதைத்தான் குறிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ம ட ய இன் இது வந்து அந்த அர்த்தத்தை குறிக்கும். ஆனால் ம டை ய இன் இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, இது வந்து அந்த அர்த்தத்தை குறிக்காது, இது வேற. மடையர்கள்லாம் யாரு, இது எதை குறிக்கும்? அதை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட விவசாயத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த விவசாயத்தை பற்றி சொன்னாலே அது வந்து ஒன்று கிரிஞ்ச் ஆயிடுது, இல்லை காமெடி ஆயிடுது. காரணம் என்னினிய தமிழ் சினிமா பண்ண வேலை தான். தமிழ் சினிமாவில் விவசாயத்தையும் பேய் படத்தையும், படத்தை விட்டுருங்க, பேயை, விவசாயத்தையும் பேயையும் போட்டு துவைச்ச அளவுக்கு வேற எங்கேயுமே துவைக்கலை. ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமா கிட்ட இருந்து இந்த பேயையும் இந்த விவசாயத்தையும் காப்பாற்றினா போதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. கத்தி படம்லாம் வந்தப்போ விவசாயி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்படி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அதை போட்டு அரைச்சி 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 இப்போ வந்து அது வந்து ஒரு கிரிஞ்சு மாதிரி ஆகிப்போச்சு. அதை பற்றி பேசினாலே காமெடியாக பார்க்குறாங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எது எப்படி இருந்தாலும் இதை நம்ம சொல்லி தான் ஆகணும். விவசாயம் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க, ஆனால் பாதுகாக்கிறது கிடையாது. இந்த விவசாயியை பற்றி ஒரு நெஞ்சனக்கிற மாதிரி ஒரு கோட் உண்டு, தெரியும் தானே? நம்ம சோத்துல கை வைக்கிறதுக்கு வந்து விவசாயி சேத்துல கால் வைக்கிறாரு அப்படின்ட்டு உண்மைதான். அவர் அந்த சேத்துல இறங்கி கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்மளால் இங்கே நம்ம தட்டுக்கு இங்கே சாப்பாடு வரும், உணவு நமக்கு தேவையான இயற்கை சார்ந்த உணவுகள் எல்லாமே வரும். எல்லா உணவுமே விவசாயிட்ட தான் வருது. விவசாயி என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து கடவுளுக்கு ஒப்பானவர், அதாவது தன்னுடைய உயிரை உருக்கி நம்ம சாப்பிட்றதுக்காக ஒரு விவசாயி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த விவசாயத்துக்காக தான் உயிரை துச்சமாக எண்ணி தான் உயிரை பணையம் வச்சு அந்த விவசாயத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தவங்க இப்பவும் ஒரு சில இடத்துல பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மடையர்கள் தான். நீங்கள் விவசாய கடவுள்னு சொன்னீங்கன்னா அந்த கடவுளுக்கும் மேலே இருக்கிறவங்க தான் இந்த மடையர்கள். யார் இந்த மடையர்கள்? வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். Welcome to the world of Vijay GP.
அதாவது மக்களே, தமிழில் வழங்கப்படுகின்ற பெயர்கள் எல்லாமே காரண பெயர்களாக தான் இருக்கும். ஒரு விஷயத்துக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்கன்னா அது காரணத்தோடு தான் அந்த பெயர் வச்சுருப்பாங்க தமிழில். அது ஒரு தனி அகராதி. இந்த மடையர் அப்படின்ற வார்த்தையும் அதே மாதிரி ஒரு காரண பெயர் தான். நீங்கள் ஏரி குளம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஏரி குளத்தில் சில இடங்களில் வந்து ஹெச் மாதிரி ஹெச் ஷேப்பில் ஒரு கல் தூண் வந்து ஏரிக்குள்ளாடி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுதான் அந்த குளம் அல்லது ஏரியோட மடை. அந்த மடையை கவனிக்கிற வேலையை பார்க்குறாங்கல்ல, அவங்க தான் இந்த மடையர்கள். விவசாயத்துக்காக அந்த மடையை திறந்து மூடி அதை பேணி பாதுகாக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஏன்னா திறந்து மூடுறதுல என்னடா வேலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. ஏன்னா அந்த வேலை அவ்வளோத்துக்கு ரிஸ்கானது. அது என்னன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல இந்த மடையை பற்றி நம்ம பார்த்துருவோம். அந்த மடையை எப்படி கட்டி வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குளத்துலேருந்து கரையிலேருந்து ஒரு 15-20 அடி தள்ளி தண்ணிக்குள்ளே ஒரு 15-20 அடி ஆழத்தில், சரிங்களா, நான் சொல்கிறது மினிமம் ரேஞ்சு, ஒரு 20 அடி ஆழத்தில், கரையிலேருந்து ஒரு 20 அடி தள்ளி ஒரு 20 அடி ஆழத்தில் அந்த மடை அமைந்திருக்கும். ரெண்டு கல் தூண் பெருசாக இருக்கும். இந்த ரெண்டு நீளமான கல் தூணும் கீழே வரைக்கும் போய் ஜாயிண்ட் ஆகிருக்கும். அதோட அந்த அடிவாரத்தில் தான் 5 அடி நீளத்துக்கு, 5 அடி நீளத்துக்கு ஒரு 2 அடி அகலத்திற்கு, 5 அடி நீளத்துக்கு ஒரு 2 அடி அகலத்திற்கு அந்த கல் குறுக்க அட்டாச் ஆகிருக்கும். அந்த கல்லுக்கு நடுவில் தான் அந்த துவாரம் இருக்கும். அதை மடை கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தூண் ரெண்டுமே வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும், குளத்துக்கு வெளியே. குறுக்க இன்னொரு கல் ஒன்று கொடுத்துருப்பாங்க ஃபார் சப்போர்ட். இது கீழே வரைக்கும் போய் இந்த தூண் இருக்கும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மடை இங்கே தான் இருக்குது அப்படின்றதுக்கு. அந்த கல்லோட அமைப்பு எதுக்குன்னா நான் இப்போ சொல்கிறேன். சில இடத்துல 20 அடியில் இருக்கும், சில இடத்துல 100 அடி தள்ளி நடு குளத்துல வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்தோட அமைப்பு நீர்வரத்தை பொறுத்து அதை அங்கே வச்சுருப்பாங்க. அந்த குளத்துல தண்ணி கொஞ்சோண்டு இருந்தாலும் அந்த விவசாயத்துக்கு தேவைப்படுற மாதிரி குளத்தோட நடுவில் வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அந்த மடையோட கண் இருக்குல்ல, அது ஒவ்வொரு மடைக்கு மடை மாறுபடும். சில மடை வந்து சின்ன மடையாக இருக்கும், அதுக்கு ஒரு கண் இருக்கும். சில மடை வந்து பெருசாக இருக்கும், கிட்டத்தட்ட 7 கண் வரைக்கும் இருக்கும். 7 வெவ்வேறு அளவிலான கண்கள் மடைக்கண் இருக்கும். பெருசாக ஒன்று இருக்கும், சின்னதாக ஒன்று இருக்கும், ரொம்ப குட்டியாக ஒன்று இருக்கும். இது எதுக்குன்னா தண்ணியோட அளவை இவ்வளோத்துக்கு போதும், நம்ம டேப்பை திறந்து வைக்கிறோம்ல கொஞ்சம் போதும், இல்லை நிறைய தண்ணி வேணும் அப்படின்ற அளவுக்கு. நிறைய தண்ணி வேணும்னா பெரிய மடையை திறந்து விடுவாங்க, கொஞ்சோண்டு தண்ணி வேணும்னா சின்ன மடையை திறந்து விடுவாங்க. அந்த மாதிரி இந்த மடையை அடைக்கிறதுக்கு எந்த ஒரு பொருளை பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சௌரியால் செய்யப்பட்ட கூம்பு வடிவிலான ஒரு தக்கை. நம்ம தேங்காயை உரிச்சா உள்ளே இருக்கும்ல சௌரி, அந்த தேங்காய் சௌரி, தேங்காய் நார் இதெல்லாம் பிடிச்சி சுற்றி வச்சு ஒரு கூம்பு வடிவிலான கோன் ஷேப்டு லைக் பார்க்குறதுக்கு அது ஒரு கதை மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே ஒரு புடியும் இருக்கும். அதை வச்சு உள்ளே சொருகி வச்சு அடைச்சிடுற மாதிரி. இந்த தேங்காய் சவுரி வச்சு அடைச்சி வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ அந்த மடையை எப்படி திறப்பாங்க அப்படின்னு சொல்கிறேன். தண்ணி இப்போ தேவை, நீர்ப்பாசனத்துக்கு இப்போ தண்ணி தேவைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த madayar தண்ணீரில் குதித்து நீஞ்சி போய் அந்த ரெண்டு தூணை அடைவார், அந்த மடையை அடைவார். அந்த மடையை அடைஞ்சிட்டு அதுக்கு கீழே தான் அந்த மடை இருக்குது, மடையோட கண் இருக்குது, மடை கண் இருக்குது, அது அடைஞ்சு இருக்குது. அதை இப்போ திறக்கணும். அந்த மடையானது 20 அடி ஆழத்துக்கு கீழே இருக்கும். இவர் கீழே போய் மூச்சை பிடிச்சிட்டு தான் அதை திறக்கணும். தண்ணிக்குள்ளே மூச்சடக்கணும். இது தண்ணிக்குள்ளே வச்சு தண்ணி கிளியராக இருந்தால் கண்ணை திறந்து பார்க்கலாம். சப்போஸ் தண்ணி கலங்கி போய் இருந்துச்சுன்னா கண்ணை திறக்கிறது ரிஸ்க்கு. ஸோ இவர் வந்து இந்த ரெண்டு தூண் இருக்குதுல்ல, அதை பிடிச்சி அந்த கணக்குப்படி தான் கீழே போகணும். ரெண்டு கல் தூண், குறுக்கு அந்த மடையோட கல் இருக்கும் இல்லையா, நடுவில் தான் அந்த துவாரம் இருக்கும். இவர் அந்த ரெண்டு பக்கமும் காலை ஊனி தன்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு குனிஞ்சு அந்த தக்கையை பிடிச்சி திருப்பி திருப்பி எடுப்பார். அந்த தேங்காய் சவுரியால் செய்யப்பட்ட அந்த தக்கையை திருப்பிட்டு எடுப்பார். இதுதான் ரொம்ப ரொம்ப அபாயகரமான நொடி. காரணம் என்னென்னா, மொத்த குளத்தோட தண்ணியும் கீழே 20 அடி ஆழத்தில் எவ்வளோ ப்ரெஷரில் இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இந்த தண்ணியோட மொத்த ஆற்றலும் இத்தினூண்டு ஒரு சின்ன துவாரத்தின் வழியாக மொத்த ஆற்றலும் வெளியேற துடிக்கும். அப்போ எவ்வளோத்துக்கு அங்கே வாட்டர் ப்ரெஷர் லெவலில் இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இவர் திறந்த உடனே மொத்த தண்ணியும் பிச்சுக்கிட்டு உள்ளே போகும். அதில் இவர் தன்னை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அது திறந்து முடிச்சுட்டு வெளியே வரணும். இல்லை இவர் அதில் மாட்டிக்கிட்டாருன்னா காலி. கால் மாட்டிக்கிச்சு அப்படின்னா உள்ளே போய் லாக் ஆயிடுவார், இவரால் வெளியே வர முடியாது, உயிரே போயிடும். அந்த அளவுக்கு ரிஸ்கான அந்த வேலை. இந்த தேங்காய் சௌரியில் செஞ்சு வச்சுருக்காங்கல்ல அந்த தக்கை, இந்த மடையை அடைக்கிறதுக்கு, இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ரொம்ப நாள் இருந்து அது இத்து போயிருக்கும். அந்த இத்து போனதை இழுக்கும் போது பிச்சுக்கிட்டு வந்துடும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா கையால் ஒவ்வொன்றா பிச்சு எடுக்க வேண்டியதாக இருக்கும். அல்லது இந்த மிச்சம் இருக்க மடைகளை மொத்தமாக அடைச்சிக்கிட்டு இதை பிச்சுக்கிட்டு எடுக்க வேண்டியதாக இருக்கும். காரணம், இந்த பிச்சு எடுக்கும்போது இந்த ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தேங்காய் சவுரியை இந்த தண்ணியை உள்ளே தள்ளி கொண்டு போய் வெளியே தள்ளிடும். எதனால தேங்காய் சவுரின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கல்லினாலேயோ அல்லது ஒரு மரத்தினாலேயோ அந்த அடைப்பை ரெடி பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், ஏதோ ஒரு காரணத்தினால அது உடையிற தன்மை ஆயிடுச்சு. இந்த மடையின் அமைப்பு கீழே போயிட்டு குளத்து கரைக்கு அந்த சைடு இந்த தண்ணி பாயிற மாதிரி கீழே ஒரு அமைப்பு கட்டி வச்சுருப்பாங்க குளம் கட்டும்போது. அதுக்குள்ளே போயிட்டு ஏதாவது லாக் ஆச்சுன்னா அதை எடுக்க முடியாது, பெரிய ரிஸ்க் ஆயிரும். மரத்தினால செஞ்சுருந்தாங்கன்னா அந்த மரம் ஏதாவது உடஞ்சி போய் உள்ளே போய் லாக் ஆயிருந்ததுன்னா அது தண்ணியில் கரைஞ்சோ அல்லது அழுகியோ வெளியே வர்றதுக்கு, மக்கி போய் வர்றதுக்கு ரொம்ப நாளாகும், மாதங்களாகும். இந்த தேங்காய் சௌரி ஹார்டானது தான், ஆனால் பிச்சு போட்டால் ரொம்ப லகுவானது. உள்ளே போயிட்டு அது எங்கேயும் போய் மாட்டாது. நம்ம பிச்சு எடுத்துட்டா போதும். இன்கேஸ் லாக் ஆகிடுச்சு கீழே எடுக்க முடியலன்னா கூட ஒரு கம்பியை எதாவது வச்சு குத்துனா போதும், அது உள்ளே அப்படியே அடைச்சிட்டு போயிடும். இந்த தண்ணியோட ஸ்பீடில் அதை அடிச்சுட்டு போயிடும், வழியில் எங்கேயும் போய் லாக் ஆகாது, அதில் சேஃபு. ஸோ அந்த madayar வந்து ரெண்டு பக்கமும் காலை ஊனிட்டு பேலன்ஸ் பண்ணிட்டு குனிஞ்சு அந்த மடையை அடைப்பை கிளியர் பண்ணும்போது அல்லது ஓப்பன் பண்ணும்போது இவர் பேலன்ஸ் மிஸ் ஆகாமல் பார்த்து பண்ணணும். மூச்சு அடக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு சைடு பேலன்ஸ் பண்ணி நிற்கணும். தண்ணிக்குள்ளாடி திறந்த உடனே அவ்வளோ ப்ரெஷரில் தண்ணி வரும். நம்ம மற்ற நேரம் மேலே வர மாதிரி அந்த ப்ரெஷரில் இருக்கும்போது நம்ம மேலே வர முடியாது. ரெண்டு கல்லையும் பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே வரணும். ஏன்னா தண்ணி உங்களை இழுக்கும், அவ்வளோத்துக்கு ரிஸ்க் அது. மேலே வந்ததுக்கப்புறமா தான் மூச்சை விட முடியும். அவ்வளோத்துக்கு உயிரை பணைய வச்சு வேலை பார்க்குறது. சரி, மடையை திறக்கிறது இவ்வளோ ரிஸ்க்காக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அடைக்கிறது அதுலேயும் பெரும்பாடு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி மொத்தமும் உள்ளே போயிட்டுருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு ஏனோ தானோன்னு அதுக்கிட்ட இது பண்ணீங்கன்னா உள்ளே போயிடுவீங்க. அடைக்கிறதுக்கு தனி ஸ்பெஷலாக தக்கை கொண்டு போவாங்க, புது தக்கை கொண்டு போவாங்க. அந்த தக்கை புதுசாக கொண்டு போகிறப்ப இன்னும் ரிஸ்க். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் சவுரியில் செஞ்சதுனால அது வந்து நல்ல மிதக்கிற தன்மையோடு இருக்கும். அது உள்ள காற்றடைச்சிருக்கும். அதை தண்ணிக்குள்ளே முக்கி கொண்டு போகிறப்போ அந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டு அந்த தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக ஊறி அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போனால் கூட அது மிதக்கிற தன்மையோடு தான் இருக்கும். இந்த தண்ணி வேகமாக பாஞ்சிக்கிட்டு இருக்கும். கரெக்டாக அந்த கூம்பு வடிவில் இருக்குதுல்ல, அதை மடைக்கு நேராக அப்படி வச்சுட்டா போதும், தண்ணியோட ப்ரெஷர் அந்த இழுக்கும் சக்தினால சப்புன்னு உள்ள போய் அடைச்சிக்கும். ஓகே, கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறமாட்டு தான் அவர் மேலே வர முடியும். இதுலேயும் ரிஸ்க்கு தான். இவர் கரெக்டாக கால் ரெண்டையும் ஊனிட்டு கையில் தக்க பார்த்துக்கோங்க, அந்த மிதக்கிற தக்க அது தண்ணிக்குள்ளே முங்கவும் செய்யாது. தண்ணி ஒரு சைடு இவர் இழுத்துக்கிட்டு இருக்கும், தக்க மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும். ரெண்டு சைடும் கால் அந்த தூணில் பேலன்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிட்டு கண்ணையும் திறக்க முடியாது, தூசி மொத்தமும் கலங்கிக்கிட்டு வரும். பார்த்துக்கோங்க எவ்வளோத்துக்கு ரிஸ்க்குன்னு பார்த்துட்டு வச்சா மட்டும்தான் அது அடையும். அப்படி இல்லைன்னா அடுத்த அட்டம்ப்ட் மேலே வந்துட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு திரும்ப போகணும். இவ்வளோத்துக்கு ரிஸ்க்கான வேலை அது. சரி, இவங்க மடையை திறந்துட்டாங்க அவ்வளோதானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் வந்து நிறைய ரிஸ்க் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா குளத்துல எப்போவுமே ஆமைகள் நிறைய இருக்கும். நான் சொல்லும் போதே உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சிருக்கும். அது என்ன ஆகும்னா இந்த நீரின் இழு சக்தியில் அப்படியே போய் அதில் லாக் ஆயிரும். இது வந்து எல்லா மடைக்கண்ணும் திறந்திருந்ததுன்னா தெரிஞ்சிருக்காது. ஏதாவது ஒரு மடைக்கண் திறந்திருக்கும் போது அங்கே பார்ப்பாங்க, என்ன தண்ணி குறைவா வருது, ஸோ உள்ளே ஏதோ அடைச்சிருக்கு அப்படின்னா அதையும் போய் இந்த மடையர் தான் பார்க்கணும். இந்த மடையர்கள் நீந்தி போயிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அந்த ஆமை ஏதாவது உள்ளே மாட்டி இருந்துச்சுன்னா அதை இவங்க கையால் எடுக்க முடியாது. ஏன்னா ஆமையோட அந்த ஓடு இருக்குல்ல, பிளேடு மாதிரி இருக்கும். வெறுங்கையில் இழுத்தா அந்த தண்ணியோட ப்ரெஷரில் உள்ள அப்படி தண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கும், கையை கிழிச்சு விட வாய்ப்பு இருக்குது, கிழிச்சு விட்டுரும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கையில் துணியை சுற்றிக்கிட்டு அதை எடுப்பாங்க. இந்த தண்ணியோட ப்ரெஷரில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆமையோட ஓடை தவிர மிச்சம் எல்லாம் அதை உடம்பெல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும். அவ்வளோத்துக்கு தண்ணி அங்கே ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஆமத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுக்கணும். சில நேரத்தில் என்ன ஆகும்னா அந்த ஆமத்தோடு உடஞ்சி உள்ளே போயிடும். ஸோ அதை ஏதாவது கம்பியை வச்சு குத்தி அதை அப்படி பண்ணி விடணும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அல்லது வேறு ஏதாவது பயிர் வச்சுருக்கிறாங்க, தண்ணி ரொம்ப ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற காலகட்டத்தில் என்ன ஆகும்னா ரொம்ப நாளாக மடையை திறக்காமே வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற அந்த தக்கை அந்த சவுரி நல்லா ஊறி போய் நல்லா ஹார்டாயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடியில் ஃபுல்லாக வண்டல் படிஞ்சிருக்கும், மண் அவ்வளோ அடியில் படிஞ்சிருக்கும், சேறு சகதியெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். தண்ணி கடியில் அந்த தூசியெல்லாம் படிஞ்சு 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 அந்த தக்கை வந்து அவ்வளோ ஹார்டாக உள்ள செடிமெண்ட் ஆயிரும். எந்த அளவுக்கு ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மடைக்கண்ணையும் தாண்டி 2-3 அடிக்கு அது ஃபுல்லாக நிறைஞ்சிரும். இவர் இந்த மடையர் வந்து அதை பார்த்து உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு மடை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு எந்த லெவலில் இருக்குதுன்னு பார்த்துட்டு மேலே வருவார். தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு திரும்ப ஒருக்கா போயிட்டு உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மடை இருக்கும்ல, சின்ன மடைக்கன்று இருக்கும்ல, அதை மட்டும் ஃபஸ்ட்டு திறந்து இந்த சேத்தை கலக்கி விட்டுருவார். ஸோ அந்த சேரை ஃபுல்லாக கலங்கி அது வழியாக வெளியே போயிடும். வெளியே போனதுக்கப்புறமாட்டு அதுக்கப்புறம் குனிஞ்சு இந்த தக்கையை திறந்து ஓப்பன் பண்ணி விடுவார் மடையை. அந்த தக்கை ஒரே இழுப்பில் வந்துச்சுன்னா லக்கு, அப்படி இல்லைன்னா திரும்ப அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு எடுத்து அது வரவும் செய்யாது. மற்ற மடையை அடைச்சிக்கிட்டு இந்த தண்ணியோட ப்ரெஷரை யூஸ் பண்ணி இதை குத்தி விடணும். இவ்வளோத்துக்கு ரிஸ்க் இருக்குது. அதுக்கப்புறமா என்ன ஒரு ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நம் நாட்டின் ஆகச்சிறந்த குடிமகன்கள் பண்ணுற வேலை. இந்த நாதாரிங்களுக்கு இயற்கையை பற்றி ஒரு அக்கறையும் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா குடிச்சிக்கிட்டு வர்றது, குளக்கரையில் எங்கேயோ வந்து குடிக்கிறது, நல்லா குடிச்சிக்கிட்டு பாட்டிலை தூக்கி வீசுறது, அதுவும் உடச்சி வீசிடுறது. இந்த மடை திறந்துருக்கும் போது இந்த பாட்டில் அங்கே போயிட்டு குத்தி நின்றோம். அது எங்கே வேணாலும் இருக்கலாம். அந்த மடையர்கள் வந்து போகிறப்போ என்னடா உள்ளே ஏதோ அடைச்சிருக்குன்னு பார்க்குறப்போ சில இடத்துல இந்த சின்ன மடையெல்லாம் இருக்கும்ல, சின்ன மடைக்கன்னு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் உள்ளே போய் லாக் ஆயிருக்கும். அதை அவங்களால வெறுங்கையால் எடுக்கவும் முடியாது, கையில் ஏதாவது வச்சுக்கிட்டு தான் எடுக்கணும். அதுவும் சில குப்பி துண்டு உள்ளே எங்கேயா போய் குறுக்கால வசங்கட்டால மாட்டிரும், அதை எடுக்கிறது பெரும்பாடு. இந்த மாதிரி பிரச்சனைகள் சமீப காலமாக நிறைய மடைகளில் நடந்துக்கிட்டு இருக்குது. காரணம் குடிமகன்களோட அந்த பெரும் மனது தான். போனால் சும்மா போக மாட்டானுங்க, பாட்டிலை உடச்சி போட்டு போகிறது. பாட்டிலை திருப்பி கொடுத்தா காசுன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் உடச்சி போட்டு போகிறதுல அப்படி ஒரு ஆனந்தம். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸை அவங்க நீக்கிறாங்களாம். அந்த மாதிரி இவனுங்களை என்ன சொல்கிறது. இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நாட்டில் வந்து இந்த செயற்கை உரம் நிறைய புழக்கத்துக்கு வந்துச்சுல. முன்னாடி இயற்கை உரத்தில் தான் நம்ம விவசாயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செயற்கை உரத்துக்கு மாறினதுக்கு அப்புறமாட்டு குளங்களில் நிறைய பாசிகள் வளர ஆரம்பிச்சுது. நிறைய வகையான பாசிகள். அதுக்கு காரணம் இந்த செயற்கை உரம்னு சொல்லுவாங்க. அதில் கொடிப்பாசி ஒன்று உண்டு. அந்த கொடிப்பாசி அதிக அளவில் வளரும். இந்த மடையர்களுக்கு மிகப்பெரிய ரிஸ்காக இருக்கிறது இந்த கொடிப்பாசி. இவங்க முங்கி உள்ளே போகிறப்போ இந்த கொடிப்பாசி காலில் சுற்றிக்கிச்சுன்னா வசங்கட்டால லாக் ஆயிடுவாங்க உள்ள. அவங்களால மேலேயும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப ரிஸ்கானது. அந்த கொடிப்பாசி அழிக்கிறதுக்கு ஒரே வழி தண்ணியை வத்த வச்சா மட்டும்தான் அது வெயில் பட்டு காஞ்சி அழியும், அல்லாமல் அது அழியாது. இவ்வளோ நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது எந்த அளவுக்கு ரிஸ்கான வேலைன்னு. 20 அடி ஆழத்தில் மூச்சு அடக்கிட்டு முங்கணும், பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு அதை திறக்கணும். திறக்கும் போது தண்ணி அவ்வளோ ஆற்றலோட வெளியேற துடிக்கும். அந்த சின்ன இதில் கால் கை எதுவும் மாட்டிக்காம தான் உயிரை காப்பாற்றிட்டு வெளியே வரணும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க இதை பண்ணுறது மொத்தமே வித்தவுட் எனி சேஃப்டி எக்யூப்மெண்ட். தான் மேலே எந்த பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் இடுப்பில் துண்டை மட்டும்தான் கட்டிட்டு அவங்க உள்ளே இறங்குவாங்க. அவ்வளோத்துக்கு ஆபத்தான வேலை இது. சிலருக்கு வந்து சைனஸ் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு வந்து தண்ணியில் முங்கி குளிச்சா காது வலிக்கும், தலை வலிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். சிலருக்கு வந்து அதிகமாக குளிர் இருக்கிற தண்ணியில் முங்கி குளிச்சுட்டு வந்தாங்கன்னா காது பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. இது எல்லாமே அந்த மடையர்களுக்கும் இருக்கும். ஆனால் தான் உயிரை பணையம் வச்சு இறங்கி அந்த விவசாயத்துக்கான தண்ணியை திறந்து விடுவாங்க. நான் அப்போதே சொன்னல, தண்ணி கிளியராக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுவே தண்ணி கலங்கி இருந்துச்சுன்னா மழை நேரத்தில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, கண்ணை திறக்கவும் முடியாது. இன்னொன்று, அந்த மழையில் கண்டதும் அடிச்சுக்கிட்டு வரும். இவங்க திறந்த உடனே எல்லாமே உள்ளே போக துடிக்கும். பிளாஸ்டிக்கு, பாட்டிலு, அது இதுன்னு எல்லாம் உள்ளே போக துடிக்கும். அது இவங்க அங்கே நிற்கும் போது இவங்களே வந்து உரசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்களே வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்க மேலேயும் பட்டு காயத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்க காலில், குறிப்பாக காலில் தான் அடிக்கும், ஏன்னா கீழே அதுதானே இருக்கும். முன்னாடி இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து ஷட்டர் சிஸ்டத்துக்கு மாற்றிட்டாங்க. கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்பை உள்ளே செட் பண்ணிட்டு மேலே நின்றுட்டு இப்படி ஷட்டரை திறக்கிற மாதிரி அமைப்பை மாற்றி விட்டுட்டாங்க. பட் இன்னும் தமிழ்நாட்டில் சில இடங்களில் வந்து இந்த பாரம்பரிய முறைப்படி உள்ளே போயிட்டு திறக்கிற அந்த மடையர்கள் இன்னுமே இருக்கிறாங்க. இவர்களின் பெயர் தான் மடையர்கள். ஸோ நீங்கள் மடையன் அப்படின்னு திட்டுறது இந்த மடையன் வேற, இந்த மடையர் வேற. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மணவாளக்குறிச்சின்னு ஒரு இடம் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தோட பேரே பெரிய குளம். பெருங்குளம்னு அந்த குளத்துக்கு பேர் இருந்தது. அப்புறமா மாறி மாறி பெரிய குளம்னு ஆகிப்போச்சு. அந்த பெரிய குளத்தில் இந்த மாதிரி ஒரு மடை இருக்குது. அந்த மடையோட பேர் வந்து புலிக்கண் மடை. புலிக்கண் மடை அது ஒரு பெரிய மடை. அந்த மடையை திறந்து மூடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் திரு செல்லப்பன்னு சொல்லிட்டு இன்னும் அந்த வேலையை அவர் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பெரிய குளத்தோட கரையில ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில தமிழ் வட்டெழுத்து கல்வெட்டுகள் இன்னும் இருக்குது. முதலாம் ராஜராஜ சோழனோட காலத்துல வெட்டப்பட்ட கல்வெட்டு. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய குளத்தை சீரமைச்சிருக்காங்க அப்படின்னு. ராஜராஜ சோழன் காலத்துல அந்த குளத்தை சீரமைச்சிருக்காங்கன்னா அப்ப அந்த குளத்தோட வரலாறு அதற்கும் முன்பு பல வருடங்களுக்கு முன்பே இருந்திருக்குது. அந்த பாறைக்கு பேர் வந்து எழுத்திட்டான் பாறை அப்படின்றது முதலாம் ராஜராஜ சோழனோட கல்வெட்டு அங்கே இருக்குது, வட்டெழுத்து கல்வெட்டு. குமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்த பக்கம் போனீங்கன்னா போய் பாருங்க. இன்னும் அந்த பெரிய குளத்தை சுற்றி இருக்கிற விவசாயிகள் வந்து அந்த விவசாய நிலத்தை ஏலான்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த மொத்த ஏலாவையும் அவங்க பேணி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திரு செல்லப்பன் அப்படின்றவர் வந்து அங்கே மடையராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே போனீங்கன்னா நீங்கள் அந்த மடையை பார்க்கலாம். புலிக்கண் மடைன்னு இருக்கும். அவ்வளோதான் மக்களே. இந்த மடையர் மடையர்னு அந்த வார்த்தையை கேட்டப்போ எனக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குதுல்ல, இதை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுது. ஒரு அர்த்தம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, இப்படி ஒரு வேலை இருக்குது, இப்படி ஒருத்தங்களை குறிக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. அதை அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் நம்மளுடைய தமிழர்களின் அந்த தொன்மையையும் தமிழர்களின் விவசாயத்தையும் தமிழர்களின் இயற்கை சார்ந்த இயற்கையை பேணி பாதுகாக்கிற அந்த விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுது. அடுத்த முறை ஒரு ஏரியையோ ஒரு குளத்தையோ நீங்கள் பார்க்க நேரிடும்போது, அது வழியாக நீங்கள் கடந்து போகிறப்போ, உங்களுடைய வாகனத்தில் போயிட்டுருக்கலாம், பைக்கு, காரு, அப்படி ஏதாவது ஏரியையோ குளத்தையோ நீங்கள் கடக்க நேரிட்டிங்கன்னா, இல்லை உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா, ஏன் இருந்துச்சுன்னா ஏரியெல்லாம் வற்றி எல்லாத்தையும் பிளாட் ஆகி கல்லெல்லாம் பிடுங்கி தூக்கி போட்டாங்க. இன்னும் இருக்குதுல்ல ஒரு சில இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மடையை பார்த்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல விவசாயம் தழைக்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் தான் உயிரை பணையம் வச்சு இந்த இடத்துல ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது நினைக்கும்போது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த எக்ஸாம்பிளை சொல்ல மறந்துட்டேன். நம்ம பேச்சு போட்டியில் பேசும்போது ஏதாவது தலைவர்களை பற்றி சொல்லும்போது இவர் கடல் மடை திறந்த வெள்ளம் போல் பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மடையர்கள். கிராமத்தில் வாழ்க்கை வாழ்ந்த உங்கள் வீட்டில் பெரியவங்க தாத்தா பாட்டிங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க மடைனா என்ன, அந்த மடையை திறந்து மூடுறவங்களோட வேலை என்ன அப்படின்றதெல்லாமே. ஸோ அந்த விவசாயத்துக்கு உயிரான நீரை வழங்கக்கூடிய அந்த மடையை பேணி பாதுகாத்து தான் உயிரை பணையம் வச்ச அந்த மடையர்கள் அனைவருமே கடவுள் தான், கடவுளுக்கும் மேலே. அவங்கள பற்றி சொல்லணும்னு தோணுச்சுது. முடிஞ்ச வரைக்கும் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் ஜிபி. வணக்கம் மக்களே. தமிழ் வெல்லும்.